இன்று முதல் நீ மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் என் குழந்தையே. இந்த வாக்கு உன் கண்ணில் பட்டு இப்பொழுது உன் செவியால் கேட்கப்பட்டிருந்தால் சற்று நேரத்தில் நீ முகம் மலர்வாய் என்று உறுதியாக சொல்கின்றேன். உனக்கு பிடிக்காத விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து வருந்தாதே. மதிக்காதவர்களை நினைத்து வெட்கி தலை குனியாதே. உன்னை குறை சொல்லி தாழ்த்தி பேசுபவர்களுக்காக இப்பொழுது முருகன் நான் உனக்கு நேரடியாக வாக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னை நம்பி வந்தவனுக்கு எதிரிகளை பார்த்து பயப்பட தேவையில்லை என்று. நீ நல்லவனாக இருந்தும் உன்னை சிலருக்கு பிடிக்காமல் இருக்கின்றதா? அது உன் குறை அல்ல, உன் ஒளி அதிகமாக இருப்பதற்கான அடையாளம்தான் அது. நீ நேர்மையாக நடக்க ஆரம்பித்த நாளிலிருந்து உனக்கு பிடிக்காத நபர்கள் பிறக்க ஆரம்பிப்பார்கள். ஏன் தெரியுமா? நீ அமைதியாக இருக்கின்றாய். நீ உன் பாதையில் செல்வதை பார்க்கிறார்கள். நீ தேவையில்லாமல் வாதம் செய்வது இல்லை. நீ உன் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துகிறாய். இவை எல்லாமே பலருக்கு பொறாமையாய் மாறுகின்றது. எதிரி உன்னை வெறுக்கின்றான் என்றால் நீ சரியான பாதையில் நடக்கின்றாய் என்று அர்த்தம். யாரிடமும் வாதம் செய்யாதே, விளக்கம் சொல்லி உன்னை நிரூபிக்காதே, கோபத்தில் பதில் சொல்லாதே. ஏனென்றால் அவர்கள் உன் நேரத்தை பறிக்கதான் முயற்சி செய்கிறார்கள். நாய்கள் குரைக்கும் என்று சிங்கம் அதனுடைய பாதையை மாற்றாதல்லவா? நீ உன் பாதையில் நட, அவர்கள் அவர்களது வேலையை செய்யட்டும். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அதுதான் உன் மிகப்பெரிய ஆயுதம். அமைதி என்றால் நீ உன்னை கட்டுப்படுத்துகிறாய், உன் சக்தியை வீணாக்கவில்லை, உன் இலக்கை நீ மறக்கவில்லை. உன் அமைதி உடையாதவரை உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. பிடிக்காதவர்கள் உன்னை கோபப்படுத்தினால் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள் என்று அர்த்தமாகிவிடும். அந்த பிடிக்காத நபர்களின் மூலமாக நீ கோபப்படாமல் இருந்தாய் அந்த இடத்தில் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தமாகும். கஷ்டங்கள் ஏன் வருகின்றது? நீ நல்லவனாக இருக்கின்றாய், உன் வாழ்க்கையில் ஏன் இத்தனை கஷ்டம் என்று அடிக்கடி மனதிற்குள் நினைக்கின்றாய் அல்லவா? தங்கம் தீயில்தானே சுத்தமாகிறது. கஷ்டம் என்பது உன்னை உயர்த்தவும் பலப்படுத்தவும் உன் பொறுமையை வளர்க்கவும் தான் வருகின்றது. இன்றை நீ கவனி போதும், நாளையை பற்றி அதிகமாக சிந்திக்க வேண்டியது இல்லை. இன்றைய தினத்தில் நீ நேர்மையாக வாழ்ந்தால் அதுவே நாளைய தினத்தை நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும். அடுத்தவருடைய வாழ்க்கை உன் அளவுகோல் என்று நினைத்து விடாதே. ஒப்பிட்டு பார்ப்பதையெல்லாம் நிறுத்திவிடு. வார்த்தைகளை குறைத்து அமைதியை அதிகப்படுத்து. தினமும் இந்த முருகனை நினை, வேல்வேல் முருகா என்று மனதிற்குள் சொல். உன்னை நம்ப இந்த முருகன் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ உன்னை கைவிடாதவரை இந்த முருகன் உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நீ நம்பினால் இந்த முருகன் நான் உன்னை நம்புவேன்.
நீ மாறினால் உன் வாழ்க்கை தானாக மாறும். பழைய பயத்தை, சந்தேகத்தை, தோல்வியை பற்றிய நினைவுகளை எல்லாம் இக்கணமே விட்டுவிடு. வெற்றி ஒரே நாளில் அனைவருக்கும் வருவதில்லை. ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு முயற்சியை செய்தால் தவறாமல் ஒரு நாள் வெற்றி கிடைக்கும். உன்னை பிடிக்காதவர்கள் இருக்கிறார்களா? கவலை கொள்ளாதே. முக்கியமான ஒன்றை நினைவில் வை. முருகன் நான் உன்னை பிடித்து வைத்திருக்கின்றேன், உன்னை கைவிடவில்லை. உன்னை தாழ்த்த நினைப்பவர்கள் முன்னால் நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். அதுதான் நான் உனக்கு கொடுக்கும் சாட்சி. இந்த வாக்கு உன் மனதில் ஒரு அமைதியையும் நிம்மதியையும் ஒரு ஆறுதலையும் தன்னம்பிக்கையும் கொடுத்திருந்தால் வேல்வேல் முருகா என்று பதிவிடு. உன் வாழ்க்கை தானாக மலரும், உன் முகம் மலரும், நல்லது நடக்கும்.